இன்றைக்கான வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்களா, வெலை மீன் தாங்க வாங்கி வச்சுருக்கேன். அதை நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கடையிலே க்ளீன் பண்ணி வந்தாச்சு. அதனால் வீட்டில் வந்து மஞ்சள் உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பத்து பூண்டு பல், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. இது எல்லாத்தையும் அரைச்சி நைஸாக அரைச்சி அந்த மசாலாவை மீன் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், அடுத்து கொஞ்சமாக உப்பு. ஆல்ரெடி மீன் மஞ்சள் குளியல் போட்டிருக்கு, இருந்தாலும் கொஞ்சமாக மஞ்சள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் அளவு புளி தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கலவை அந்த மசாலா எல்லாமே நல்லா மீனில் இறங்குற அளவுக்கு. இப்போ ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஃபுட் கலர் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். சேர்த்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம் அந்த மசாலாவை. இப்போ தோசைக்கல் காய வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா மசாலாவில் மீன் நல்லா ஊறிடுச்சு. இதை ஒன்று ஒன்றா நம்ம இறக்கி விட்டு அப்படியே லைட்டாக திருப்பி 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 போட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா கறியிரும். அதனால் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்தோன்னா சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.